அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த வக்ரமான சனி பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Zoology TRB materials full சிலபஸ்மே எங்க கிட்ட இருக்கு. சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தரமான நோட்ஸ், டிஆர்பி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீன ராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை 13ஆம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைஞ்சிருக்கார். வரக்கூடிய நவம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானுடைய பலன்கள் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பா ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 3ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 83 நாட்களுக்கு சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்ய போறார். அதாவது உத்திரட்டாதி நட்சத்திர சாரம் வாங்கி சனி பகவான் சஞ்சாரம் செய்யறது இனிமே விசேஷமான அமைப்பு. பலமா சஞ்சாரம் செய்கிறார் சனி பகவான். மிதுனராசி அன்பர்களுக்கு அஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சனி பகவான் 10ஆம் பாவகம் கர்ம தொழில் ஸ்தானம் கேந்திரத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இப்ப வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார். வக்ரம்ங்கிறது இயல்புக்கு மாறிய தன்மை. கடந்த காலகட்டங்கள்ல வலி வேதனைகளை கொடுத்த சனி பகவான் இப்போ உங்களுக்கு யோகத்தை செய்ய போறார். அஷ்டமாதிபதி தொழில் ஸ்தானத்துல இருந்து கடந்த காலகட்டங்கள்ல தொழில் ரீதியான வலி வேதனைகளை, அலைச்சல்களை, பிரஷரான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தியிருப்பார். இப்போ அதிலிருந்து சனி பகவான் நிவர்த்தி கொடுப்பார். தொழில் ரீதியா இருந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு விடுதலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தொழில் நல்லா இருக்கும். தொழிலுக்காக நீங்க எடுத்த அத்தனை முயற்சிகளிலும் இப்போ வெற்றி கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடைகள் விலகும். வேலை ரீதியாகவும் ஒரு பதவி உயர்வு கிடைக்கல, வேலையில எனக்கு ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் கிடைக்கலன்னு வருத்தப்பட்ட மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் பதவி உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிகளோட இருந்த பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் விலகி மேலதிகாரிகளோட இணக்கமான சூழல் உண்டாகும். சக பணியாளர்களோட இருந்த சண்டை சச்சரவுகள் விலகும். சக பணியாளர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. கடந்த காலகட்டங்கள்ல இருந்த வேலை பளு இப்ப நிச்சயம் குறையும். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமான நிலையில மாறும். சக பணியாளர்கள் உங்களை புரிஞ்சு நடந்துப்பாங்க. கொடுத்த வேலையை திறம்பட சிறப்பா செய்து முடித்து பாராட்டுகளை பெறுவீங்க. வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமா சிறப்பா இருக்கும். நீண்ட காலமா வேலை வாய்ப்பே இல்லை, நல்ல ஒரு வேலை கிடைக்கணும்னு காத்துட்டு இருந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரி, நீங்க நினைச்ச மாதிரி, உங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி சிறப்பான வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நிறைய பேருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றகரமான நிலை இருக்கும். ஒரு சிலர் ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கான சூழல்கள் அமையும். புதுசா தொழில் தொடங்குவீங்க. தொழில் சார்ந்த புதிய முதலீடுகள் செய்யறது, அது சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றகரமான நிலை இருக்கும். சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்தை பார்க்கிறார். பொதுவா சனி பார்வை படுமிடம் கெடும். அந்த விதத்துல கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவானுடைய பார்வை உங்களை கெடுத்துச்சு இல்லையா, கெடுபலன்களை உங்களுக்கு கொடுத்துச்சு இல்லையா, இப்போ அது தலைகீழா மாறும். அதாவது வக்ரகதியில இருந்து சனி பார்க்கும்போது யோக பலன்களை ஏற்படுத்துவார். அயன சயன போகஸ்தானத்தை சனி பார்த்து கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு தூக்கத்தை கெடுத்திருப்பார். நிம்மதியான தூக்கம் இல்லாம நிறைய மிதுனராசி என்பர்கள் தவிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ படுத்தா நிம்மதியா தூக்கம் வரும், மன நிறைவு கிடைக்கும், தேவையில்லாத விரய செலவுகள் குறையும், முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நிறைய பேர் முதலீடுகள் செய்ய முடியாம தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. முதலீடுகளில் சில சங்கடங்களை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அது எல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வரும். பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய சூழலை கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையில இருக்கவங்களுக்கு தாம்பத்தியம் சிறக்கும். வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக அமையும். நீண்ட காலமா விசா கிடைக்கல, விசா அப்ளை பண்ணி காலதாமதமாகுது, இல்ல வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த ஒப்பந்தங்கள் சரியா கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அதுல வெற்றி கிடைக்கும். அடுத்து சனி தன்னுடைய சமசப்தம பார்வையா சுகஸ்தானம் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். நீண்ட காலமா ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தவங்களுக்கு, உடல் உபாதைகளை அனுபவிச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உடல் நலம் சிறக்கும். நிம்மதி இல்லாம தவிச்ச மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிம்மதி கிடைக்கும். வீடு வாங்க முடியல, சொந்த வீட்டுக்கு போக முடியல, இடமாற்றம் பண்ண முடியல, சொத்து வாங்க முடியல, வண்டி வாகனங்கள் வாங்க முடியல, இந்த மாதிரி அசையும் அசையா சொத்து சேர்க்கை சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள் இப்போ விலகும். நீண்ட காலமா சொந்த வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கும். நிலம், பூமி, மனை, வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் சிறக்கும். பாக்கியங்கள் கிடைக்கும், பாக்கியங்கள் தேடி வரும். உங்களுக்கு கௌரவம் கூடும். சமுதாயத்துல பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை கிடைக்கும். அடுத்து சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையா களத்திரஸ்தானமான 7ஆம் பாவகத்தை பார்க்கிறார். 7ஆம் இடத்தை சனி பார்த்ததுனால கடந்த காலகட்டங்கள்ல திருமண வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு சிலருக்கு திருமணம் அமையாமலே நிறைய சங்கடங்கள் இருந்திருக்கும். திருமணம் அமையறதுல பிரச்சனைகள் வந்திருக்கும். திருமணம் ஆகாம காத்துட்டு இருக்க மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வக்ரசனியுடைய பார்வை திருமணத்தை ஊக்குவிக்கும். ஏற்கனவே குருவும் இந்த 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நிச்சயமா திருமண பாக்கியம் சிறப்பாவே அமையும். திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு திருமணம் ஆகிறது மட்டும் இல்லாம திருமணம் ஆனவர்களுக்கும் திருமண வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சி பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பிறக்கும், அன்பு அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி கணவனோ மனைவியோ நீங்க ஆசைப்பட்ட மாதிரி மன வாழ்க்கை நிச்சயம் அமையும்.
தடைகளை கொடுத்த விஷயங்கள் இப்போ சரியாகும், தடைகள் விலகும். மக்கள் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கவங்க, பொதுப்பணித்துறையில இருக்கவங்க, அரசியல்வாதிகள் இவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்கும். ஏழாம் இடம் கூட்டாளிகள் ஸ்தானம். இந்த இடத்தை வக்ரசனி பார்க்கறதுனால கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கும் யோகமான காலகட்டம் இது. கூட்டு தொழிலில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றகரமான நிலை இருக்கும். கூட்டு தொழில நீண்ட காலமா இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தந்தையோடைய உடல் நலத்துல நீண்ட காலமா இருந்த பிரச்சனைகள் சரியாகும். தந்தையோட இணக்கமான சூழல் பிறக்கும். தந்தையோட இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். தந்தை வழி சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கைக்கு வந்து சேரும். பூர்வீகம் சார்ந்த வகையில பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பாகப்பிரிவினை சார்ந்த தொந்தரவுகள், இந்த மாதிரியான தொந்தரவுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்கள் சுய ஜாதகத்தில், ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்கே சஞ்சாரம் செய்கிறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். அதனால் வீடியோவில் சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினச்சி எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தால் வீடியோவில் ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.